என்னப்பா தம்பி, வண்டி சர்வீஸ் அப்போ கழுவுனதா?
என்னடி சிசிடிவி எடுத்துட்டு இருக்க?
அங்கே கட் பண்ணி இங்கே வந்துட்டோம்.
அங்க கட் பண்ணி இங்கெல்லாம் வரல, அந்த ரோட்ல இருந்து இந்த ரோட்டுக்கு வந்திருக்கோம்.
அந்த வீடியோ கட் பண்ணி இதே காஸ்டியூமோட வந்திருக்கோம், கம்மல் கூட மாற்றாம இப்படி ஒரு இருக்கேனே நான். ஸோ இப்போ எங்கே போகிறோன்னா வண்டி கழுவுறதுக்கு போகிறோம். ஏன்னா வண்டி ஒரு நாசமாக அடிக்க அடிக்க கப்படிக்குது, அழுக்காக இருக்குது.
வண்டி கழுவ தான் போகிறோம். ஆனால் வண்டி எனக்கு தெரிஞ்சு கழுவ முடியாதுன்னு நினைக்கிறேன்.
ஏன்
இந்த எபிசோடை கொஞ்சம் டிலேயாக எடுக்கவும் என்று தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அங்கே பாரு, 10 வண்டி நிற்கிறானுங்க.
என்னடா அனுமார் வால் மாதிரி போய்கிட்டு இருக்கு.
நிற்கலாங்கிறியா? நான் ரோடு வரைக்கும் இருக்குடி,
நிற்கிறான்? நம்ம இங்கே நிற்போம். ரோடு வரையும் எங்கே போகுது? இங்கே நிற்போம். நம்ம பின்னாடி வந்தால் தானே ரோடு வரையும் போவோம். நம்ம இங்கே தான் நிற்கும்.
நம்ம இங்கே நிற்கும். ஸோ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா
வண்டி கழுவுற இடத்துக்கு வந்திருக்கோம்.
கேவலமாக ப்ரோவாஸ், ஈனாக்கோட ப்ரோவாஸ் ப்ரோவாஸ்
ஆ, என்ன சொன்ன? ப்ரோ வாஷ்
ப்ரோவாஸ்.
அதானே?
ஆமாம், நம்ம ஊர்லலாம் பெட்ரோல் பங்க்ல இருக்குமா?
ஆ, ப்ரோ வாஷ் அங்கே வந்து
நான் ஆக்சுவலாக என்கிட்டயும் கார் இல்லை.
இல்லை, நம்ம ஊர்ல பெட்ரோல் பங்கே இப்படி இருக்காது, இப்படி இருக்கும்.
இவன் ஏய் இப்படி தான் இருக்கும்.
நம்ம பெருமை தான் பேசுகிறேன்.
ஆனால் இது கொஞ்சம் ஃபாரின் பெட்ரோல் பங்கு, அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம்,
பட் ஆனால் இங்கேயே பாரு, மெக்டானல்ட்ஸு அந்த மாதிரி சாப்பிட்ற ஐட்டம்லாம் இருக்குது.
நம்ம விலையும் அதிகமாக இருக்கும்.
நம்ம ஊரில் போனீங்கன்னா கருப்பட்டி காப்பி அதெல்லாம் சூப்பராக இருக்கும்.
டீ இருக்கும், வடை, அதுதான் இருக்கும்.
ஜூஸ் கடை, கரும்பு ஜூஸு. இங்கே அந்த மாதிரி இருக்குதா? எதை தொட்டாலும் காசு என்பார்கள்.
காசு காசு கொடு காசு.
அங்கெல்லாம் 2 ரூபாய்க்கு சோலி முடிச்சிடலாம்.
ஆமாம்.
ரெண்டாவது அங்கெல்லாம் கார் வந்து என்கிட்ட எங்கள் வீட்லேயும் இல்லை, இவங்க வீட்லேயும் இல்லை. இனிமேல் தான் நாங்கள் வந்து ஏதாவது தயாரித்து இறக்குமதி பண்ணோம். அதனால கார் பற்றி தெரில எனக்கு எப்படி வாஷ் பண்ணுவாங்கன்னு. ஆனால் டூ வீலர் வந்து நாங்கள் எப்படின்னா, எங்கள் அப்பா வந்து ஒரு மெக்கானிக் வந்து ஒருத்தர் வச்சுருக்காரு, அவர்கிட்ட தான் கொடுப்பாரு. வண்டி புது வண்டியாக இருந்தாலுமே ஆட்டோ கொண்டு போய் அங்கே கொடுப்பானா, சர்வீஸ் சென்டரில் கொடுப்பானா, சுமாராக இங்கே மெக்கானிக் இருக்காரு அப்படின்ட்டு. ஏன்னா அவர்கிட்ட தான் எங்கள் அப்பா வண்டி வாங்கின ஆரம்ப காலத்துலேருந்து கொடுத்துட்ருக்காரு.
ம்.
முன்னாடி வந்து வச்சுருந்தாங்க, அவங்களே தான் பண்ணுறாங்க. ஸோ அதனால எங்கள் அப்பா அவர்கிட்ட கொடுத்துருவாரு. அவர்கிட்டனா 20 ரூபா தான். அவர் எனக்கு தெரிஞ்சு எப்போலேருந்து 20 ரூபா கொடுக்க ஆரம்பிச்சாருன்னு தெரில. இப்போ நான் ரீசெண்டாக போயிட்டு வர வரைக்குமே 20 ரூபா தான் அவருக்கு வாஷ் பண்ணுறதுக்கு. டூ வீலர் ஈஸியாக வாஷ் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி வந்து க்யூவில் நின்று இங்கே வேற ரோபோ கழுவோம். எனக்கு தெரில, ஆமாம் இது எனக்கு தெரில ஊரில் வந்து இந்த சிஸ்டம் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு.
அப்படியா என்ன? அடி ஒளியோ.
இங்கே வந்து ரோபோ, அதாவது ஆல்ரெடி ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருப்பாங்க. அது வந்து 2 மெத்தடாக இருக்கும். ஒன்று வந்து சிங்கிள் ஃபோம் மெத்தடும்பாங்க, வெறும் அந்த வெள்ளை ஃபோம் மட்டும் வரும்.
நோ தப்பாக்குதுண்ணா.
இன்னொன்று வந்து ட்ரை ஃபோம், 3 கலரில் வரும். ஃபஸ்ட்டு ஒரு ஃபோம் வரும், அதுக்கப்புறம் 3 ஃபோமில் வரும். ஸோ அது ஃபஸ்ட்டு இப்படி ஸ்கேன் பண்ணுற அது நல்லாயிருக்கும். இப்படி இப்படி ஒரு ஸ்ட்ரெச்சர் இருக்கும், அது வந்து இப்படியே கார் முன்னாடி பின்னாடி போகும். வண்டி எவ்வளோ லென்த் இருக்குது, எதுக்குள்ளே நிற்கிது எல்லாமே பார்த்துப்பாங்க. அப்புறமா ஃபஸ்ட்டு அந்த ஃபோம் ஸ்ப்ரே பண்ணும், அப்புறம் தண்ணி ஸ்ப்ரே பண்ணும், அப்புறம் அந்த ட்ரை ஃபோம் ஸ்ப்ரே பண்ணும். திரும்பி எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அங்கே போய் சுற்றி ஒரு இடத்துல போய் நின்னோன்னா அவங்க உள்ளெல்லாம் வேக்யூம் போட்டு தந்துடுவாங்க.
ஆனால் காசுன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோடி வரும்? 750 ரூபா டு 800 ரூபா ஒரு தடவை க்ளீன் பண்ணுறதுக்கு. ஊர் இல்லை திராம்ஸ் இல்லை, ஊரில் சொல்கிறேன், ருப்பீஸில் ஆல்மோஸ்ட் 1000 வச்சுக்கோங்களேன்.
டிராம்ஸ். ஆமாம், ருபீஸ்.
ஆல்மோஸ்ட் 1000 ருபீஸ். ஊரில் நான் சொன்ன மாதிரி எனக்கு தெரில எவ்வளோ கார் க்ளீன் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ அதிகமாக இருப்பாங்க, அதிகமாக்கி இருப்பாங்க.
ஆமாம், இப்போ எல்லாம் அசால்ட்டாக அதிகமாக்கியிருப்பாங்க. ஸோ கார் வச்சுருக்கிறவங்களோட கவலை அது, எங்களோட கவலை கிடையாது.
அப்போ தெரியல.
ப்ளீஸ் மன்னிச்சிருங்க. என்கிட்ட இங்கே தான் கார் இருக்குங்கிறதுனால அந்த கவலை துபாயோட எனக்கு முடிஞ்சு போச்சு. ஊரில் போய் அந்த கவலை கிடையாது.
ஆமாம், அப்போ நம்ம காருக்குள்ள இருப்போம், பக்கத்துல இருந்து அப்படியே தண்ணி அடிக்கிறதுலாம் வரும் தானே?
ஆமாம், தண்ணி அடிக்கிறது வீடியோ அடிக்கலாமா?
வீடியோ அடிக்கலாம்,
நோ தப்பாக்குதுண்ணா.
வாயை திறந்தாலே தடுமாற்றத்தை மட்டுமே சந்திக்கும் திவு அவர்கள்.
வீடியோ எடுக்கலாம்.
இச்சி நான் ஏண்டி தூய பிக் பாஸ் தயவு செஞ்சு பார்க்காதீங்க, என்னால முடியல. அதுவும் அந்த அக்கா பாரு, அக்கா அக்கா வைக்கிற கருத்துலயே எனக்கு தூய தமிழ் ஒட்டிக்கிச்சு. நான் பாரு தூய தமிழ்ல பேசிட்டு இருக்கேன்.
இவனா அடிக்ட் ஆயிட்டான். நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. இல்லை சார்,
இவ தான் இன்னும் அடிக்ட் ஆயிட்டு இருக்கா. அதுலயும் இப்ப வந்து புதுசா இவ பேர்லயே ஒருத்தவங்களை வந்து இறக்கியிருக்காங்க. அவளுக்கு சண்டையே. அதனால அந்த மாதிரி இல்ல, நான் எனக்கு டக்குன்னு அந்த தூய தமிழ் வந்ததுனால சொல்றேன்.
இப்போ எதுக்கு நம்ம கதையை வச்சுட்டு அவங்க கதை?
அதாவது திவ்யா அவர்களே, அதனால ஸோ
நான் இன்ட்ரோ சொல்லல, இன்ட்ரோவே சொல்லல.
4:30 4.75 நிமிஷத்துக்கு அப்புறம் இன்ட்ரோ சொன்னா இனிமே நீங்க சொன்னா என்ன சொல்லனா என்ன அந்த மாதிரிதான் இருக்குது.
நடுவில் போட்டுருங்க எடிட்டர் அண்ணா. சரி, வண்டி கழுவும் போது நம்ம பார்க்கலாம், வீடியோ இருக்கலாம்.
ஓகே, இது ஆமாம், ஃபர்ஸ்ட் உள்ளே போகும்போது டயர் க்ளீன் பண்ணோம்.
ஆ
அவர் ஆனால் வேகமாக முன்னாடி போயிட்டாரு. மெதுவாக போனால் டயருக்கு இந்த ரெண்டு பக்கத்துலேருந்து இப்படி தண்ணி வரும்.
ம் ஏ
அங்கே ஸ்கேன் பண்ணுது பாரு அந்த குச்சி. ஃபஸ்ட்டு ஸ்கேன் பண்ணுவோம், வண்டி எவ்வளோ லென்த் இருக்குது எப்படி இருக்குன்னு ஸ்கேன் பண்ணிவிட்டு திரும்பி போவோம்.
ஆ
இப்போ தண்ணி அடிச்சுட்டே போவோம். என்னடி ஈவில் டெத்தில் வர மாதிரி சிரிக்கிற?
நல்லா இருக்குல்ல?
இப்படிதான் போகும்,
பையனை கூட்டிட்டு போய் வேப்பல அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா.
நல்லா பார்க்க மாதிரி தண்ணி அடிக்கணா.
இப்படியே போகும். ஆமாம்,
வாவ், காருக்குள்ள வந்துடாது தண்ணி.
காருக்குள்ளே வர்றதுக்கு தான் விண்டோ ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ண சொல்லுவாங்க. இப்போ அடுத்து ஃபோம் அடிக்கும், இப்போ வெள்ளை கலர் ஃபோம் அடிக்கும்.
கார் கழுவுறவங்களுக்கு தெரியும் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு.
ஆமாம்,
ஆனால் நான் வந்து இதெல்லாம் பார்த்தது
புதுசாக பார்க்கறதுனால பயந்துராமல் இருக்கணும்.
ஃபோனில் தான் பார்த்தேன்.
சில பேருக்கு மோத்தி ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கழுவும் போது அவனுக்கு வந்து மூச்சு முட்டுற மாதிரி ஃபீல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வெளியில போகணுன்ட்டு சரியான அலப்பற அன்னைக்கு. அதாவது சில பேருக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆகும், ஃபுல்லாக க்ளோஸ் ஆகிருக்கும், முன்னாடிலேருந்து இப்படியே ஃபோம் அடிச்சுட்டே வரும்போது அவங்களுக்கு ஏதோ ஒரு இன்னர் ஃபீல் வரும் போல், பயமாக இருக்கிற மாதிரி. மோத்தி அப்படிதான் பண்ணுவான், அப்படி மூச்சு முட்டுதுடா எனக்கு, டே கம்முனு உட்கார்றா ஒன்றும் இல்லை சரியாயிரும் அப்படின்னு. அதனால சில பேருக்கு அப்படி ஃபீல் ஆகும். இவர் ஃபோம் அடிச்சிருச்சு பாரு, ஃபுல்லாக வெள்ளை கலர் ஆயிடுச்சு இப்போ.
ஓகே. ஓ, பாருங்க, வெள்ளை கலர் ஆயிடுச்சு.
ஈஸியில் ஊரில் இந்த மாதிரி ஒன்று போட்டு ஆனுவல் மெயின்டெனன்ஸ் பண்ணால் தெரியல.
ஏன் இந்த மாதிரி இல்லையா?
அதான் நான் சொன்னேன் இருக்கா இல்லையான்னு.
எனக்கு தெரியலங்க. எங்களுக்குலாம் அந்த கார் வாஷ் பண்ணாதான் தெரியும்.
நாங்கள் கார் எங்கள்கிட்ட இல்லை, கார் இருந்திருந்தா தெரிஞ்சிருக்கும். கார் இல்லை எங்கள்கிட்ட.
ஆமாம், ஒரு வேளை இருக்குது போல, எனக்கு தெரியல.
இருக்குமே, இருக்கும். ஏன் இந்தியா என்ன குறைச்சலாகும், வச்சுருப்பாங்க, அங்கேயும் இருக்கும் இருக்கும்.
இருக்கும் தானே நான் சொன்னேன்.
ஆக்சுவலாக இது சைனாவில் வாங்கின சைனா மெஷின்னு, சைனா மெஷின் ஊர் ஃபுல்லாக இருக்குது. ஆனால் ஈஸியில் சும்மா வந்து ஒரு கன் எடுத்து அடித்து அதுக்கப்புறம் தண்ணி அடித்து, நம்ம ஊர்லலாம் ஆற்று ஆற்று ஓரமாக நிறுத்தினோமா அந்த பேட்டரியிலலாம் எழுதியிருப்பாங்கல்ல தினமும் என்னை கவனின்னு.
ஏய் பாருங்களேன், எவ்வளோ நல்லா இருக்கு. ஐயோ, இதெல்லாம் பார்க்கலாம்.
இது என்ன வித்தே அடி காட்டுறாங்க.
ஏ உங்களுக்கு முன்னாடி காரு
அந்த அண்ணா வந்துட்டாரு, நான் உன்னை போட்டு விட்டுருவேன் அப்புறமா பில் அடிக்கும் போது.
ஏன் எடுக்கக்கூடாதா?
இது வந்து வீடியோ எடுத்துட்டு இருக்கா அப்படின்ட்டு. எடுக்கக்கூடாது அதெல்லாம்.
அப்புறம் உள்ள இருந்தா உங்களுக்கு எப்படி தெரியும்?
அதெல்லாம் எடுக்கலாம், அடுத்தவங்க டிஸ்டர்ப் ஆகாமல் எடுக்கணும், அவ்வளோதான்.
இது எடுக்கிறதுனால அவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லையா? உங்களுக்கு ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் இருக்கா?
இது பைத்தியம் மாதிரி பேசுனீங்கன்னா அவங்க கட் பண்ணிட்டு போயிடுவாங்கடி.
காய்ஸ், அவங்க நம்மள மாதிரி நார்மல் பீப்புள் கிடையாது காய்ஸ்.
நம்ம மூஞ்சிலே தண்ணி ஊத்துற மாதிரி இருக்கு.
நம்ம மூஞ்சில தண்ணி ஊத்துல நம்ம வண்டி அந்த லட்சணத்துல வச்சிருக்கோம். வண்டியை கழுவுங்கடா கழுவுங்கடான்னா கேக்குறியா? முன்னாடிலாம் வண்டி வாங்கின புதுசுல மாசத்துக்கு 4 தடவை இங்க இந்த மிஷின்ல தான் வந்து க்ளீன் பண்ணுவேனே. இங்க வந்து அந்த பார்க்கிங்லலாம் விட்டு போனால் க்ளீன் பண்ணுவாங்கல்ல, அவங்கள்ட்ட கூட நான் வந்து கொடுக்க மாட்டேன். ஏன்னா கலர் வந்து அவங்க எந்த கெமிக்கல் யூஸ் பண்ணுவாங்களோ கலர் வந்து டிம் ஆயிரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கூட கொடுக்க மாட்டேன். மாதத்துக்கு 4 தடவை இந்த மாதிரி தான் வந்து ஃபோம் ட்ரை ஃபோம் தான் வச்சு கழுவிட்டு இருந்தேன் வாங்கின புதுசில். அந்த மாதிரி தான் இருந்தது. அப்புறம் போக போக வண்டியும் பழசாயிருச்சு, நானும் கழுவுறது இல்லை. இந்த ஏதோ ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, புதுசாக என்னமோ சொல்லுவாங்கல்ல,
புதுசு வந்துச்சுன்னா பழசுக்கு மவுசு போச்சுன்னா.
நீ சொல்றது வேற, அந்த மவுசு கிசுலாம் இல்லை. எந்த ஒரு பொருளுமே நம்ம புதுசாக வாங்கும் போது அதை பார்த்து பார்த்து பத்திரமா வச்சுப்போம். போக போக பழசானோடனே அது எக்கேடு கெட்டா என்ன,
இருட்டாயிடுச்சுல உங்களுக்கு. இது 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 அடிச்சிருக்காங்க.
ஃபோம் அடிச்சிருக்காங்க.
சரி, ஃபோம்.
ஸோ அதனால் கடந்த ஒரு சர்வீஸ் விட்டு இப்போ 2 மாதம் ஆக போகுதுன்னு நினைக்கிறோம். 2 மாதங்களுக்கு அப்புறம் இங்கே வந்திருக்கோம். அதனால இருக்கிற குப்பையை வச்சு இருக்கிற அழுக்கை பார்த்துட்டு அந்த சேட்டாவே வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. இந்த அழுக்கெல்லாம் மெஷினில் போகாது, நான் எக்ஸ்ட்ராவாக தண்ணி சப்ளை பண்ணுறேன்னு தண்ணி அடித்து க்ளீன் பண்ணுறாங்க.
ஆமா,
இன்னும் உள்ளார க்ளீன் பண்ணும் போது அவங்க என்னென்னலாம் திட்ட போறாங்கன்னு தெரியல. காராடாது குப்பை வண்டி எடுத்து வச்சிருக்கீங்கன்னு.
இந்த பாருங்க என்னென்னலாம் இருக்குன்னு.
இப்போதான் ஒரு குப்பையெல்லாம் கட்டி ஒரு குட்டி கவரில் எடுத்து வச்சிருக்கேன். இந்த கவரை வேற தூக்கி போடணும். பாப்போம். அவங்க இன்டர்னலும் க்ளீன் பண்ணுவாங்க, வேக்யூம் பண்ணுவாங்க, சீட்டெல்லாம்.
அப்படியா? அப்போ நம்ம உள்ள இருக்க கூடாதா?
நம்ம உள்ளே இருக்கக்கூடாது.
ஏய் பாத்தீங்களா,
இதெல்லாம் ஒரு வீடியோ நான் உட்காந்து பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னு வேற கேட்டுட்டு இருக்கேடா அப்படின்னு.
நல்லா இருக்குல்ல? பாருங்க, நல்லா இருக்கும்.
இப்போ ட்ரை ஃபார்ம் அடிக்கும், அது நல்லாயிருக்கும்.
எல்லாம் ஒரு நல்லது தானே. இப்போ காரே இல்லை, ஆனால் நம்ம வந்து உள்ள பார்க்கறது கொஞ்சம் நல்லா இருக்கும்ல, புதுசாக பார்க்குறவங்களுக்கு. அதை தான் சொன்னேன். அது உங்ககிட்ட ஷேர் பண்ணேன், என்னோட ஹாப்பினஸ்ஸும் உங்களுக்கு ஷேர் பண்ணேன், அவ்வளோதான். என்ன சொல்கிறேன்?
கார் கழுவுறதெல்லாம் ஹாப்பினஸ் பெருமாள்.
Moments later.
தினேஷோட கார் அழகாக மாறுகின்றன.
ஆமாம்,
மாறிய தருணம் இது.
அழகாக எத்தனை நாளைக்கு இருக்கும்னு கூட தெரியல எனக்கு. அழகாக மாறிய தருணம்.
மாறி தானே இருக்கு, அதை தான் நானும் சொன்னேன்.
ஆமாம், இப்போதான் கொஞ்சம் பளிச்சுன்னு தெரியுது ரோடு. இவ்வளோ நேரம் ஃபுல்லு தூசி புழுதி. என்னதான் ஆச்சு நம்ம காருக்கு? சூளும் புகை மூட்டங்களும் புழுதி பண்டல்களுமா இருந்துச்சு. இப்போதான் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி தந்திருக்காங்க அந்த அண்ணா. இங்கேயும் சேட்டா
காசு குத்தி ஏதாவது
இல்லையா? 5 பைசா கூட இல்லையா?
அப்பதான் நம்ம அடுத்தப்பெல்லாம் வரும்போது வாங்க அண்ணாச்சின்னு சொல்லுவாங்க.
வாங்க அண்ணாச்சிலாம் இல்லை, அதான் ஆல்ரெடி நம்ம பே பண்ணிட்டோம்ல, அப்புறம் என்ன தனியாக இன்னொரு தடவை பே பண்ணோம். அது வந்து டிப்ஸு இருக்கப்பட்ட கொடுக்குறது நம்மள்ட்ட இல்லை. நமக்கே யாராவது டிப்ஸ் போட்டால் தான் உண்டு.
உன்கிட்ட சொல்றதுக்கு என்ன, அங்க எல்லாருமே அப்பு.
சரி ஓகே
அதனால அந்த பழக்கத்தில் நான் ஈடுபடாத காரணத்தால் வண்டி கழுவப்பட்டது.
ஓகே ஓகே. சரி, காரம் கழுவியாச்சு, எல்லாம் முடிச்சாச்சு.
அடுத்து என்ன பேசுறதுன்னு அவளுக்கு எங்கடி எப்படி கேமரா பிடிச்சிருக்க?
அது தெரியல, ஒழுங்கா தாங்க பிடிச்சிருக்கேன். என் ஃபேஸ் தெரியுது இல்லைங்க, அவங்க ஃபேஸும் தெரியுதுல அழகா. அப்புறம் என்ன, இந்த காலியான இடம் பார்க்கும்போது எனக்கு அந்த இது டக்குன்னு ஒரு ஞாபகம் வந்துச்சு, கோட் படம் மாதிரி.
கோட் படமா? ஆடு ஜீவிதம்.
ஆ
கோட்டு வந்து விஜய் நடிச்சது. ஆடு
ஐயோ, கோட் இல்லைங்க, ஆடு ஜீவிதம். அது வந்து பேர் என்னது, பிருத்விராஜ் அவர் நடிச்சிருப்பாரு.
பிருத்திவிராஜ்.
அது ஒரு படம், அதில் ஏதோ ஒரு உண்மையான இது கதை வச்சு நடிச்சிருப்பார். அது நாங்கள் பார்த்தோம், இப்போ பார்க்கல, பார்த்து ஒரு 6 மாதம் கிட்ட ஆயிருக்கு.
இதுக்கே இப்படிங்கிற, நாங்க ஒமான் ட்ரிப்பு போனோம்ல, அங்க அப்படியே பக்கா இதே மாதிரி தான் இருந்துச்சு ஃபுல்லு.
ஆ என்ன ஈ வருது? ஈயே போ. சரி அது போ. போயிடுச்சு.
அங்க வந்து ஃபுல் ஏரியாவுமே அப்படிதான் இருந்துச்சு. ஆக்சுவலா ஃபுல் அப்படியே பிளைனா பாலைவனமா இருந்துச்சு. சூப்பர்.
அந்த படம் பார்த்துட்டு ஷோ எப்பா எங்கேயா தனியாக போனாலும் பயமா இருக்கும்.
இங்க தனியா போனாலும் பயமா இருக்குது.
இவனுக்கு பயமா இருக்காது, எனக்கு பயமா தான் இருக்கு.
எனக்கு பிரச்சனை இல்லை. சலாம் அலைக்கும் வந்துருவேன்.
பிரச்சனை இல்லை.
ஓகே, இத்துடன் இந்த வீடியோ முடிவடையப்பட்டது.
ஐயோ ஐயோ. அடுத்த எபிசோடில் சந்திக்கும் வரை இவங்களில் நான் DD atrocities.
அடுத்த எபிசோடில் சந்திக்கும் வரை மண்டபத்திரம்.
மண்டு.